Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் இல்லையா? இப்போ ஃபுல்லாக cleaning ஒர்க் ஆகிட்டு இருக்குது, பெயிண்டிங் ஒர்க் ஆகுது. முன்னாடி வாசலில் வந்து நீட்டாக அழகாக மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இந்த ப்ரீமியர் இண்டெக்ஸ் பெயிண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இது கடையில், பெயிண்ட் கடையில் கிடைக்கிது. இது வாங்கி தான் எங்கள் ஊர் சைடு கொங்கு நாட்டு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து வாசல் வலிச்சு விட்ற பழக்கம் இருக்குது. வலிச்சு விட்றது அப்படின்னா மொழுகி விடுறது. சாணம் போட்டு அதில் வந்து மஞ்சள் கோபி பவுட்ருன்னு இருக்குது. நான் என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஒரு எல்லோ கலர் பவுட்ரு வச்சு மொழுகி விட்டு கோலம் போடுவோம்ல, அந்த பவுட்ரு வச்சு சாணத்தோடு கலந்து மொழுகி விட்டு கோலம் போடுவாங்க. இல்லை அப்படின்னா வந்து முதல்ல சாணி பவுட்ருன்னே விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க, பாய்சன் சொல்லிவிட்டு. அதை கலந்து ஃபுல்லாக வந்து அழகாக மொழுகி விட்டு சுற்றி கரை கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. கரை கட்டுறதுனா சுண்ணாம்பு, ஒயிட் சுண்ணாம்பில் நீல பவுட்ரு கலந்து சுற்றி அழகாக இது இந்த மாதிரி மொழுகி விட்டுட்டு கரை கட்டி விடுவாங்க. இப்போ நம்ம அதை என்ன பண்ணுறோம், இங்கெல்லாம் சாணமெல்லாம் கிடைக்கிறது இல்லையா, அதனால் வந்து லைஃப் லாங் இப்படியே இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி பெயிண்ட் வாங்கி அடிச்சிடுறது. அதே மாதிரி அந்த சாண கலர்லேயே வந்து மஞ்சள் கோபி பவுட்ரு கலந்து அந்த கலரில் வந்து பெயிண்ட் கிடைக்கிது. இப்போ கொங்கு சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து நோம்பி நாள்னு சொல்லுவாங்க. நோம்பி நாள் அப்படின்னா திருவிழா, அதை தான் நோம்பின்னு சொல்லுவாங்க. அப்படி நோம்பி வந்துட்டா அப்படின்னாவே பொங்கல், தீபாவளி, எந்த ஒரு நோம்பி நாளாக இருந்தாலும் சரி, மெயினாக வந்து வாசல் வலிச்சு விடுற வேலை இருக்கும். வாசல் மொழுகி விடுற வேலை, ஃபுல்லாக சுண்ணாம்பு கரை கட்டி சுண்ணாம்பு அடிப்பாங்க, அந்த வேலைகள்லாம் இருக்கும். இப்போ வந்து சாணமெல்லாம் இங்கே கிடைக்கிறதில்ல. அதனால் நம்ம டவுன் வாழ்க்கை வாழ்கிறதுனால பெயிண்டே வந்து வாசலில் அடித்து விட்டுறது. அதனால் அந்த பெயிண்ட் வாங்கி இப்போ ஃபுல்லாக வந்து வாசலில் வந்து நல்லா பெயிண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதை அழகாக பெயிண்ட் பண்ணி சுற்றி வந்து ஒயிட் பெயிண்ட் வச்சு அழகாக கரை கட்டி விடுவாங்க. அதே போல் கொல்லை வாசல் பக்கமும் நீட்டாக அழகாக பெயிண்ட் பண்ண விட சொல்லியிருக்கேன். அப்படியே வீடியோவை பாருங்கள். இது என்ன பெயிண்ட்டுன்னு வீடியோலேயே காட்டியிருக்கேன். அப்புறம் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா இது சொந்த வீடா வாடகை வீடா, மொதல் இருந்தது எந்த வீடு அப்படிலாம் கேட்டுட்ருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி நான் வீடியோ கொடுத்துட்ருந்தேன் இல்லையா, அது வந்து குவார்டர்ஸ் வீடு, இது என்னோடய சொந்த வீடு. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு வீடு வந்து மாடியில் இருக்குன்னு சொன்னீங்களக்கா, அது எந்த வீடு அப்படின்னு கேட்டீங்க. அதுவும் சொந்த வீடு தான். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டின வீடுங்க. அதனால் இப்போ இங்கே வந்தாச்சு, எல்லாம் காலி பண்ணிவிட்டு இங்கே வரப்போகிறோம். அதுக்காக ஃபுல் கம்ப்ளீட்டாக பெயிண்டிங் ஒர்க்கு, வீடு ஃபுல்லாமே பெயிண்டிங் ஒர்க்கு, cleaning work இது நடந்துகிட்ருக்குது. அடுத்த வாரத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டிலேருந்து தான் இன்னி லைஃப் லாங் உங்களுக்கு வீடியோ கொடுப்பேன். நான் ரொம்ப அழகழகாக வீடியோ கொடுப்பேன். இங்கே சூப்பராக இருக்கும், கார்டன்லாம் அழகாக இருக்கும். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். இதுக்கு மேலே அப்படியே பார்த்துட்டே வாங்க. நான் அப்படியே வேலை செய்ய போகிறேன். ஏன்னா cleaning ஒர்க் நடந்துகிட்ருக்குது. நான் அப்படியே வேலை செய்ய போகிறேன், பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. நம்ம வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து இது மாதிரி வாசல் வலிக்கிறதா இருந்தால் அப்படின்னா இந்த பெயிண்ட் வாங்கி அழகாக வலிச்சு விடுங்க. இது என்ன அப்படின்னா இது வந்து அழியவே அழியாது, மழை பெஞ்சாலும் அழியாது. இன்னொன்று வந்து இதிலே வந்து ஷைனிங் பெயிண்ட் இருக்குது. அதை அடித்தோம் அப்படின்னா அது என்ன ஆகணும், வழுக்கி விடும். மழை பெஞ்சால் தண்ணி பட்டால் வண்டியெல்லாம் மேலே ஏற்றுறப்போ சட்டு சட்டுன்னு வழுக்கும். ஆனால் இது கொஞ்சம் மட்டி பெயிண்ட், இது வழுக்காது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி அடிக்கிறோம். இதில் சும்மா தண்ணியை ஊற்றி நம்ம கழுவி விட்டுட்டு அழகழகாக கோலம் போடலாம். ரொம்ப பார்க்குறக்கு அழகாக இருக்கும், வாசல் நீட்டாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும். குட்டி கோலம் போட்டு கலர் கொடுத்தாலும் நல்லா பளிச்சுன்னு தெரியும், சூப்பராக இருக்கும். இனி இங்கே இருந்தால் உங்களுக்கு வீடியோ கொடுப்பேன், பாருங்கள், மிஸ் பண்ணிடாமல் உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க எனக்கு. சாரி, ஒரு 3 டேஸ் வந்து 4 டேஸாகவே என்னால் வீடியோ கொடுக்க முடியல, ஏன்னா ஃபுல்லாக வேலை இருந்துகிட்டே இருக்குது. இனி வந்து எப்போ நீ அடுத்த வீடியோ கொடுப்பேன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். உங்களை ரொம்ப எல்லாரையும் மிஸ் பண்ணிடுறேன், மிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பூஜை வீடியோஸ் எல்லாம் கொடுக்க முடியல. அடுத்தடுத்து நான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து வீடியோஸாக கொடுக்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. ஓகே, பாய். அப்படியே பாருங்கள் வீடியோவை. Thank you.